சார் போகலாம் சார். கட்டிங் சார். சார் போகலாம் சார்.
இன்று அவசர பொதுக்குழு நடைபெற்றது. குறிப்பாக நாமக்கல் லாரி உரிமையாளர்கள், குறிப்பாக தென் மாநில எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வெகுவாக பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்ஓஏ இதுவரையில் பல வாகனங்களுக்கு வழங்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை நடந்து முடிந்த டெண்டரில் எல்ஓஏ இதுவரையில் வழங்கவில்லை. இதனால் வாழ்வா சாவா என்று பல லாரி உரிமையாளர்கள் தூக்கு போடும் நிலைமைக்கு சென்றிருக்கிறது. உடனடியாக அந்த எல்ஓஏ வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு அனைத்து ஆயில் கம்பெனிகளையும் கேட்டுக்கொள்கிறோம். ப்ரொபோஸ்டு என்று ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு வரை அந்த சட்டம் இருந்தது. அந்த காலாவதியான சட்டத்தை ஒரு கெசட் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ஆகிருக்கு. அத்தை கூட கேர் பண்ணாமல் இந்த ஆயில் நிறுவனங்கள் அந்த அமெண்ட்மெண்ட்டில் லாரிகளை சேர்த்துறதுக்கு உண்டான ஏற்பாடை செய்கிறாங்க. அது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல. ஆகையால் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தென் மாநிலத்தில் இருக்கின்ற ஐந்தாயிரம் வாகனங்கள் இன்று முதல் ஓடாது. அரசு சார்ந்த அந்த ஆயில் கம்பெனி அதிகாரிகள் நாமக்கலுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த எழுநூறு வாகனங்களுக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் எல்ஓஏ கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் மறுஒரு முறை அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் பலமுறை சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. இதுபோல பல விவரங்களை சொல்லியும் அவர்கள் கேட்பதில்லை. ஆயில் நிறுவனத்தார் ஆறாயிரம் கோடிக்கு மேல் இந்தியன் ஆயிலில் லாபம் வந்திருக்குது. இந்த வாழ்வையே நம்பியிருக்கிறவங்க நாங்கள், இந்த கேஸ் டேங்கர் மேலேயே நம்பியிருக்கிறவங்க, அதில் வேற லோடு ஏற்ற முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க? ஆகையால் இதை உடனடியாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் நிறைவேற்றி இந்த முடிவு எடுக்கும் வரையில், அந்த எல்ஓயில் அனைத்து வாகனங்களையும் சேர்க்கும் வரையில், ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு முதல் இருக்கின்ற வாகனங்களை சேர்க்கும் வரையில் காலவரையற்ற வேலைநிறுத்தம் கண்டிப்பாக தொடரும். இதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்று ரெண்டு மணியிலிருந்தே இந்த காலவரையற்ற வேலைநிறுத்தம் துவங்கிவிட்டது என்று நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். G R Shanmugappa, chairman, All India Motor Transport Congress.
Sir, இப்போ எத்தனை வண்டிக்கு எல்ஓஏ கொடுத்துருக்காங்க சார்? இப்போ டெண்டர் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
அது இன்னும் ஐஓசிலையும் ஹெச்பிசிலையும் தான் எல்ஓஏ கொடுத்துருக்காங்க.
அந்த லிஸ்ட்டு இன்னும் இது வரைக்கும் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இன்னும் வரல
பிபிசியில் இது வரைக்கும் கொடுக்கல. அதில் எவ்வளோ பேருக்கு இன்னும் டெண்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அப்படின்னு
அதுவும் இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கொடுக்குறேங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அது பதினஞ்சாம் தேதி வந்ததுன்னா இன்னும் எவ்வளோ வண்டிக்கு இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதில் ஒரு இரநூறு வண்டியாவது குறைந்தது வேலைவாய்ப்பை இழப்பதற்கு நிச்சயமாக. ஏன்னா அந்த மாடல் வச்சு எடுக்கும்போது குறையத்தான் செய்யும். அதனால் அது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் பிபிசி பொறுத்த வரைக்கும் தெரியும். இது வரைக்கும் எங்ககிட்ட கொடுத்த லிஸ்ட்டு பிரகாரம் அனைத்து இது வரைக்கும் எல்லா மாடலும் சேர்த்துனா ஒரு எட்நூறு வண்டிக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. எங்ககிட்ட கொடுத்த லிஸ்ட்டு அவ்வளோ. ஆயில் ஆயில் நிறுவனங்களில் யார் யாருக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கலைங்கிறது ஒரு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வண்டி நம்ம ஐஓசிலையும் ஒரு தொண்ணூற்றி எட்டு வண்டி நம்ம ஹெச்பிசிலையும் கிடைக்கல. அது எல்லாமே நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழு எடுத்துருக்குறோம். அப்புறம் தகுதியின் அடிப்படையில் மற்ற வண்டியும் இருக்குது. இதுதான் எங்ககிட்ட இப்போ கொடுத்த உறுப்பினர்கள் கொடுத்த லிஸ்ட்டு. இப்போ பிபிசி வந்தோன்னா மறுபடியும் எவ்வளவு விட்டு போன வண்டிகள் கான்ட்ராக்ட் கிடைக்காதுன்னு தெரியும். அது இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் நமக்கு தெரிந்துவிடும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வண்டியிலேருந்து எல்லா வண்டிகளுக்கும் இந்த எல்ஓஐ கொடுத்தாதான் நாங்கள் ஒத்துக்குவோம், இல்லைன்னா ஒத்துக்க போகிறதில்ல. இந்த காலவரை நேரத்தும் ரொம்ப சீரியஸாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ வண்டி நிற்குது சார் இதில்?
ஏற்கனவே
ஐயாயிரம் வண்டி நிற்குது. தென் மாநிலத்தில் ஐந்தாயிரம் வண்டிகளுக்கு மேல் இந்த தொழில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்று முதலே காலவரையற்ற வேலை நிறுத்தம் துவங்கிவிட்டது.
இல்லை, ஏற்கனவே மார்ச் மாதம் இதே மாதிரி வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணி ரெண்டு நாள்லேயே பின் வாங்கிட்டீங்க.
இப்போ இந்த வேலை வாய்ப்பு
பின் பின்வாங்கல எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தாங்க.
இல்லை, அப்போ கவனம் பின்வாங்கலை கோரிக்கை. அதனால்
மார்ச் மு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு எங்களுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க.
அது டெண்டர் சமயத்தில்
பெயர் மாற்றம் பண்ணுறதுக்கும் ஒரு வழிமுறை ஏடிஎஸ்ன்னு கொடுத்தாங்க. அதனால் அது சக்ஸஸாக இருந்தது. இடி மூணு பேருமே அடுத்த நாளே ஸ்ட்ரைக் அன்னைக்கு ஆரம்பிக்கும் காட்டி அவங்க வந்துட்டாங்க.
கோயம்புத்தூர் வந்தாங்க.
அதனால் அன்னைக்கும் உறுப்பினர்களுடைய ஒற்றுமையினால் அன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக் வெற்றிகரமாக நடந்தது. இதனால் அஞ்சு ரீஜனில் இருக்கிற எல்பிஜி உரிமையாளர்களும் பயன்பெற்றாங்க. சதர்ன் ரீஜன் மட்டும் இல்லை, அஞ்சு ரீஜன் நம்ம நாட்டில் இருக்குது. அஞ்சு ரீஜனுக்கும் எங்களுக்கு என்ன பலனோ அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சது. அது வெற்றியான போராட்டமாக இருந்தது. அதே வெற்றியான போராட்டம் இந்த முறையும் நிச்சயமாக வெற்றியாக தொடரும். அது அனைத்து லாரி எல்பிஜி உரிமையாளர்களுக்கும் கான்ட்ராக்ட் பெற்று தருவதற்கு அனைத்து வழிகளிலும் எங்களுடைய முயற்சி ஓயாமல் பாடுபடுவோம், வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இப்போ மொத்தம் எத்தனை வண்டிக்கு ஒர்க் ஆர்டர் கொடுக்கணும்ண்ணா? அந்த டெண்டரில் எத்தனை வண்டி போட்டு
இது வந்து அதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டு எங்கள்கிட்ட எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ண யார் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இப்போ ஓடிட்டுருக்கிற எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூறு. இப்போ வந்து கே கேட்டிருக்கிறது அவ்வளோதான் கேட்டிருக்கிறான். பெருசாக அதிகப்படுத்தலை. அதிகப்படுத்தியிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. குறைச்சிட்டான். ஏற்கனவே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வண்டி ஐஓசியில் ஓடுதுன்னா இன்றைக்கி எட்நூறு வண்டி தான் கேட்டிருக்கிறாங்க. அதில் ஐ தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி ஐம்பது வண்டி எடுத்துட்டான். இதனால தான் இந்த பிரச்சனையே வருது. இப்போ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஓடியும் பெருசாக ஒன்றும் எங்கேயும் வண்டி அதிகமாக நிற்கலை. அவன் குறைச்சது பைப்லைன் ப்ராஜெக்டை வந்து போயிட்டுருக்குங்கனால குறைச்சிருக்காங்க.
வண்டி குறைச்சிட்டு அடாக்கில் வண்டி அதை எல்ஐயே கொடுத்துட்டு போகலாம்ல.
மறுபடியும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வண்டி அட்டாக்காக வேணும்ன்ட்டு அட்டாக் கேட்குறாங்க. நாளைக்கு இன்றைக்கி அட்டாக்காக கொடுத்துட்டு நாளைக்கு வெளியே போடன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு பர்மனெண்ட்டாக கொடுத்தா தான் ஓட்டுவோம். அதுக்கு தான் இந்த வேலை நிறுத்தம்.
அடாக்கில் கொடுக்குறப்ப எல்ஐயும் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த எஸ்சி எஸ்டி இதில் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களே அந்த இதில்.
இல்லைண்ணா, அது இப்போ வந்து பெருசாக இல்லை இல்லை கெடு என்ன வச்சுருக்குன்னா, நமக்குள்ளே இருக்கிறது வந்து அது இப்போ இது பண்ணி சொல்லியிருக்கு.
ஏதோ பதினஞ்சு நாள் கெடு வச்சிருக்கீங்க இல்லையா, அது முறைகேடாக இது.
ஆக்சுவலாக என்னென்னா, இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு வண்டிக்கு ஒர்க் ஆர்டர் கொடுக்கணும். அவங்க மூவாயிரத்தி ஐநூறு வண்டிக்கு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி எட்நூறு வண்டிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூறு ஏழு வண்டி கொடுக்காத வச்சுருக்காங்க. அது தேவையில்லாமல் ஒரு scheme, stand up India scheme, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து வேண்டான்னு நாங்கள் சொல்லிட்டோம். கவர்மெண்ட்டு, மத்திய அரசாங்கமே வந்து அந்த ஸ்கீமை வந்து கேன்சல் பண்ணிருச்சு. முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே வந்து ஸ்டாண்டப் இந்தியா ஸ்கீமை ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிருச்சு. அதை மீண்டும் இவங்களுக்கு தெரியாமல் ஒர்க் ஆர்டர் நிறையா பேர்த்துக்கு கொடுத்துட்டாங்க. ஒர்க் ஆர்டர் கொடுக்கல, L O A letter of intent, letter of extension கொடுத்துட்டாங்க. அதை நீங்கள் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, அவங்களையும் ஏமாற்றாதீங்க. எங்களுக்கு ரெடி வெஹிக்கிள் இருக்கிறவங்களுக்கு கொடுன்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்ருக்கோம். அதனால் அவங்களும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க, பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த பதினஞ்சு நாளில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வண்டி மட்டுமே நானூற்றம்பது வண்டி மூணு கார்பரேஷனில் கிடைக்கும். அந்த நானூற்றம்பது வண்டி ஃபஸ்ட்டு முதற்கட்ட நடவடிக்கை உள்ளே போயிடும். அது போயிட்டாவே எங்களுக்கு ஒரு பெரிய மனசு எல்லாத்துக்கும் பாரம் கம்மியாயிரும். அதுக்கட்டது அதுக்கு அடுத்தது என்னென்னா, அவங்க இந்த டெண்டரில் கேட்டிருக்கிறதே ரொம்ப குறைவான வண்டியை கேட்டிருக்காங்க. எங்களுக்கு பிஎல்டி வரும், பிஎல்டினா பைப் நேச்சுரல் கேஸ் அப்படின்னு. அது வந்து இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை.
அது அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம், அதெல்லாம் அப்புறம் பேசலாம்.
அதனால் அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த இதை வந்து சுத்தமாக அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த அஞ்சு வருஷத்து டெண்டரில் எல்லாத்தையும் ஃபஸ்ட் நீங்கள் இன்டெக்ட் பண்ணிக்கங்க. நாளைக்கு பைப்லைன் கேஸ் வந்தால் உடனடியாக நாங்கள் எந்தெந்த வண்டி வேணுமோ நாங்கள் வெளியே எடுத்துக்கிறோம். நாங்கள் முடியாத வண்டி நாங்கள் வெளியே எடுத்துக்கிறோம். அதனால் எல்லா வண்டிக்கும் உள்ளே விட்டுரு, எல்லா வண்டிக்கும் உள்ள உடனடியாக கான்ட்ராக்ட் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நாளைக்கு பைப்லைன் வந்தால் நாங்கள் உடனடியாக வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அசூரன்ஸும் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் அனைத்து கார்பரேஷன், ஆயில் கார்பரேஷன் நாங்கள் என்ன மன்றாடி கேட்குறோன்னா, நாங்கள் யார் யார் டெண்டரில் கோட் பண்ணுமோ அவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு எல்ஒய் கொடுத்துருங்க.